1000 வைணவ ஸ்தலங்கள் எத்தனை சொன்னேன்?
1008, 108.
இதுதானே. இது திவ்ய திவ்ய தேசம். அதாவது இந்த திவ்ய தேசத்திலே திவ்ய ஸ்தலங்கள்னு சொல்லுவான். சிவனுடைய ஆலயத்துல மூலவராக யார வைப்பாங்க? கருவறைக்குள்ளே சிவன் கோவில்ல யார வைப்பாங்க?
சிவனுடைய ஆலயத்துல சிவன் தான் இருப்பாரு.
சிவனை தானே வைப்பாங்க.
சிவலிங்கம் தான் இருக்கான்.
சிவலிங்கம் தானே.
சிவலிங்கம் தான் இருக்கான்.
சிவனுக்கு அந்த சிவலிங்கம் சிவன் தானே.
ஆமா, மாற்றம் இல்லைங்க.
இதுல எந்த மாற்றம் இல்லையில. ஒரு பெருமாளுடைய ஆலயத்துல இந்த 108 திவ்ய ஸ்தலத்துல பெருமாளுடைய ஆலயத்துல கருவறைக்குள்ளே பெருமாளை வைக்காமல் சிவனை வச்சிருக்காங்க. எந்த ஊர்ல ஏன் வச்சாங்க? நீ சிவனை பத்தியே கேட்ட நான் அதுக்குள்ளே வந்துட்டேன். நான் எங்கேயும் தாண்டல. சபையவர்கள் யாரும் என்னை கோவிக்க கூடாது. நான் அடுத்த இடமே போகல. இந்த அம்மா எதுக்குள்ள வந்துச்சோ நான் அதுக்குள்ள வந்திருக்கேன். சிவன் கோவிலுக்குள்ள சிவனை தனியா கருவறைக்குள்ள வைக்கணும். விநாயகர் ஆலயம் இருக்கு, விநாயகரை தானே கருவறைக்குள்ள வைப்பீங்க. முருகனுடைய ஆலயத்துக்குள்ள முருகனை தானே கருவறைக்குள்ள வைப்பீங்க. அம்பாளுடைய ஆலயத்துக்குள்ள அம்பாளை தானே கருவறைக்குள்ள வைப்பீங்க. பிரம்மனுடைய ஆலயத்திலே பிரம்மனை தானே கருவறைக்குள்ள வைப்பீங்க.
எந்த தெய்வம் இருக்கிறதோ அந்த தெய்வத்தினுடைய கருவறையில தான் அந்த தெய்வம் இருக்கும்.
இருக்குல்ல? ஆனால் ஒரு கோவில்ல அது பெருமாளுடைய ஆலயம், மிக பிரசித்தி பெற்ற ஆலயம். ஆனால் பெருமாள் ஆலயத்துக்குள்ளே ஒரு சிவனை உள்ள வச்சிருக்காங்க கருவறைக்குள்ள. அப்ப பெருமாளுக்கு என்ன வேலைங்க? ஏன் வச்சாங்க? யார் வச்சது? எதனால வச்சாங்க? எந்த ஊருல? என்ன பெருமைன்னு தெரியுமா? தொலைச்சு முடியும், தொலைச்சு பேசு.
அருமையான விளக்கம். எந்த இடத்தில் எதை சேர்க்கணும் பாருங்க. உலகம் சமநிலை அடைய வேண்டும்.
சரி,
ஒரு அற்புதமான திருமணம். உலகத்திற்கு வந்து பெரிய கடவுளா இருக்கக்கூடியவர் யாரு? சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம்.
ஆமா,
திருமணம் நடந்ததை ஒருவர் மட்டும் பார்க்க முடியல.
சரி.
யார் பார்க்க முடியல?
அகத்தியரு.
அகத்தியர் பார்க்க முடியல.
ஆமா.
அகத்தியராகப்பட்டவர்கிட்ட என்ன வேலை கொடுத்தார் சிவபெருமான்?
காரணம் என்னவென்றால்
உலகம் சமநிலை அடைய வேண்டும். ஏன் எல்லாரும் எல்லாம் சிவனுடைய திருமணத்திற்கு எல்லாரும் போயிட்டாங்க கைலைக்கு.
33 கோடி தேவர்களும் வடதிசையை நோக்கி
அப்ப அதான் 33 கோடி தேவர்களும் 48 ரிஷிமார்களும் எல்லாருமே சிவனுக்கும் பார்வதிக்கும் திருக்கல்யாணம் நடக்குது.
போயிட்டாங்க. ஆமா,
அப்ப எங்க இருக்கிறாங்க? கைலையில இருக்கிறாங்க.
சரி
வட திசைக்கு போயிட்டாங்க.
சரி.
அந்த வட திசைக்கு போனதுக்கு அப்புறம் வட திசை எப்படி இருந்தது? தாழ்ந்து இருந்தது.
தென் திசை உயர்ந்துருச்சு.
தென் திசை உயர்ந்துருச்சு.
ஆமா,
அப்ப அகத்தியராகப்பட்டவர் வரவழைப்பு கொடுத்த சிவபெருமான் என்ன சொல்றாரு? உலகம் சமநிலை அடைய வேண்டும், ஆகையால் நீ தென் திசைக்கு போ அப்படிங்கிறத சொல்றார்.
சரி
அப்ப ஒவ்வொரு இடத்திற்கும் போய் பெருமை சேர்த்தார் அகத்தியராகப்பட்டவர். ஆனா அவர் ஒண்ணு கேட்கிறாரு, எல்லாரும் இந்த இடத்துல வந்து உங்களுடைய திருமணத்தை பார்த்தாங்களே, ஆனா உங்களுடைய திருமணத்தை பார்ப்பதற்கு நான் கொடுத்து வைக்கவில்லை அப்படிங்கிறத சொன்னார்.
சரி
எந்த இடத்தில் நீ இருக்கிறாயோ அந்த இடத்தில் வந்து திருமண காட்சியை உனக்கு தருகிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னார். அதற்கப்புறம் போறாரா? போகும் பொழுது இங்க இருந்து யார தரிசனம் பண்ணணும் அப்படின்ற இடத்துக்கு போறாரு? குற்றாலத்துக்கு போறாரு.
சரி.
இந்த குற்றாலத்துக்கு போன உடனே இவர் பட்டம் என்ன போட்டிருப்பாரு? சிவனுடைய பக்தர் தானே அகத்தியர். என்ன போட்டிருந்தாரு?
நெற்றியிலே பட்டை.
பட்டை போட்டிருந்தாரு. பட்டை போட்டிருந்தவரு யார போய் வணங்கணும்னு ஆசைப்பட்டாரு?
பெருமாளை வணங்கணும்னு ஆசைப்பட்டாரு.
பெருமாளை வணங்கணும்னு ஆசைப்பட்டாரு.
சரி,
பட்டையை போட்டுக்கிட்டு இங்க இருந்து போனாரு. ஆனா பட்டை போட்டவங்கள உள்ளார விட மாட்டோம் அப்படின்ட்டாங்க வைணவர்கள்.
ஏன் விட மாட்டாங்க அப்படின்னா, எப்பா இது பெருமாள் கோயிலுப்பா, நாங்கெல்லாம் ராமம் போடுற ஆளு, நீ சிவனை கும்பிடுற ஆளு, நீ சைவ சமயம், நாங்க வைணவ சமயம், பெருமாள் கோவிலுக்கு சிவபக்தருக்கு வேலை இல்லை, வெளியே போடான்ட்டாங்க.
அப்ப பட்டை போட்டவங்களுக்கு இங்க ராமம் போடுற இடத்துல வேலை கிடையாது அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஆமா,
போறாரு, நீராடி விட்டு என்ன பண்றாரு? ராமத்தை போடுறாரு.
சரி,
இங்க இருந்து உள்ளார போறாரு. கையில வச்சிருந்தாருல கமண்டலம், அந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீரை ஊற்றி அங்க இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுடைய சிலையில என்ன ஊத்துனாரு?
ஆமா, ஆக நீரை ஊற்றியாச்சு, குறுக குறுகன்னு
குருகு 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 என்று கொட்டும் பொழுது அங்க சிவனாகப்பட்டவரை காட்சி கொடுத்தார் சிவலிங்கமாக. அங்க இருந்தது என்ன? கருவறைக்குள் இருந்த தெய்வம் என்ன தெய்வம்?
பெருமாள் ஆள பெருமாள் இருந்தார்.
பெருமாள் இருந்தாரு. ஆனால் அகத்தியராகப்பட்டவர் நீரை ஊற்றி குருகு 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 என்று கொட்டியதால் அங்கே சிவனாகப்பட்டவர் காட்சி கொடுத்தார்.
அதனாலதான்
அதனாலதான் இன்றைக்கும் ஈஸ்வரன் இருக்கக்கூடிய இடம் குற்றாலத்தில் குற்றாலீஸ்வரர்.
அற்புதமா சொன்ன உண்டு.
காரணம் உண்டு. மகாவிஷ்ணு இருக்கக்கூடிய இடத்தில் சிவபெருமான் யாரு?
அப்படி
சிவனாகப்பட்டவர் இருக்கிறார்.
காரணம் என்ன அப்படின்னா, அற்புதமா சொன்ன. ஆக அகத்தியருக்கு உள்ள அனுமதி கிடையாது, வெளியே போடான்ட்டாக.
ம்
ஆற்றில நீராடி ஆக பட்டையை அழிச்சிட்டு ராமத்தை போட்டுட்டு உள்ள போறாரு.
ம் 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 ம்
கிடந்த கோலத்தை நடக்கிறாரு பெருமாள். குறுக குறுக என்று கொட்டிய உடனே ஆக அந்த பெருமாளை லிங்க வடிவமாக காட்சி கொடுத்தார்.
ம் ம்
அப்ப பெருமாள் சிவனாக மாறிய ஊர் எந்த ஊரு?
குற்றாலீஸ்வரர்.
குற்றாலம். அதே மாதிரி ஆக பெருமாள் சிவனா மாறினது குற்றாலம் தானே.
ம்
சிவன் பெருமாளாக மாறிய ஊர் எந்த ஊர் தெரியுமா? அதான் மதுரை. எப்படி தெரியுமா? சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கு திருமணம் நடக்குது.
ம் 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 ம்
அப்பதான் மீனாட்சி சொல்றா, எங்க அண்ணன் அழகர் வந்தாத்த நான் தாலி கட்டிக்கிறேன், மாலை மாத்திக்கிறேன் அப்படின்னு சித்திரை திருவிழாவிலே நடக்கின்றது இந்த விழா.
ம் ஆமா.
அப்படி நடக்கின்ற பொழுது அப்பதான் பாருங்க, வைகையில ஆற்று ஓடிக்கொண்டு இருக்கின்றது.
ம்
அக்கறையிலிருந்து இக்கரைக்கு அழகர் தாண்ட முடியல, முகூர்த்தம் முடிய போகுது. மச்சனை எப்போ வர்றது, எப்போ ஆக மீனாட்சி கழுத்துல தாலி கட்டுறதுன்னு சிவன் மணவரில இருந்து எந்திரிச்சு வந்து பெருமாளாக உருமாறி மாலை எடுத்து மீனாட்சி கையில கொடுத்துட்டு மீண்டும் சிவனா உருமாறி போய் மணவரில் உட்கார்ந்து தாலியை கட்டி சித்திரை திருவிழா மிக வைபோக திருவிழாவாக இன்றைக்கு அற்புதமாக நடந்து முடிந்தது.
அருமையா சொன்னீங்க. சிவனாகப்பட்டவர் வந்து பெருமாளா மாறினாரு மதுரையில.
மதுரையிலே
அதனாலதான் மீனாட்சிக்கு சொக்கநாதருக்கு திருமணம் நடந்தது.
நடந்தது.
சிவனே மகாவிஷ்ணுவாகப்பட்டவரா அழகரா மாறினாரு.
மாறின
நான் கேட்டேன், இப்ப சிவனாகப்பட்டவர் அழகரா மாறிட்டாரு.
சரி,
உண்மையான அழகராகப்பட்டவர் அண்ணன் வந்து தாலி எடுத்து கொடுத்தா தான் இந்த கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு மீனாட்சி சொன்னாங்க.
ஆமா,
இப்ப வரவில்லை. உண்மையான அழகரு அங்க வரல.
வல்ல
அந்த அழகர் எங்க போனாரு?
அற்புதமா சொன்னேன் பாருங்க. காரணம் என்னவென்றால், மதுரைக்குள்ளேயே ஒரு அழகர் உண்டு. இன்றைக்கு கள்ளழகராக சவுந்தரராஜ பெருமாளாக கள்ளழகராக ஆக எங்கே விட்டிருக்கின்றார் தெரியுமா? ஆக மதுரைக்கு அருகாமல் இருக்கக்கூடிய இன்றைக்கு 18ஆம் படி கருப்பனுக்கு சிறப்பு கிடைக்கின்றது. அழகர் மலையிலே அமர்ந்திருக்கின்றார். அவன் எங்கேயும் போகல.
சுந்தரராஜ பெருமாள்.
அதான் சவுந்தரராஜ பெருமாள் அழகிய. அதனாலதான் பாருங்க, 18ஆம் படி கருப்பருக்கு இங்க சிறப்பு. அதே 18ஆம் படி கருப்பருக்கு கதவு வருஷம் முழுவதும் திறக்குமா?
கிடையாது.
சரி, ஒரே ஒரு நாள் மட்டும் திறக்கும்.
ம்.
என்ன நாள்ல?
ஆடி மாசத்துல.
ஆடி மாசத்துல பௌர்ணமி திதி அன்றி.
ம் ம்.
ஆக அங்கே ஒரு நாள் மட்டும் 18ஆம் படி கருப்பருக்கு அழகர் மலையிலே கதவு திறக்கப்படுகின்றது. ஆனால் இந்த உலகத்துல எல்லா கோவில்களையும் எல்லா பொருளையும் வாங்கிடலாம். எலுமிச்சை பழம் கொடுங்கன்னு வாங்கிடலாம், மாலை கொடுங்கன்னு வாங்கிடலாம், பூ கொடுங்கன்னு வாங்கிடலாம். ஆனா அழகர் மலையில மட்டும் 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட அழகர் கழுத்திலே கிடக்கக்கூடிய மாலையை வெறும் 50 ரூபா மாலையை 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் தெரியும்?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் மாலையை கொடுத்தாலும் வாங்கலாம். நீங்க உங்க தடுமாற்றம் ஏன் கொஞ்சம் பொறுமையாக தான் பேசுங்களேன்.
ஆமா, எங்க தாதா இருமா,
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க. சொன்னாரா இல்லையாங்கண்ணே?
என்னன்னு எப்படி எங்க குடு பாப்போம், எங்க குடு?
நான் காட்டி கொடுத்துட்டு போயிருவேன். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க வாயில இருந்து தான் வந்துச்சு.
எப்படி?
எதை வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் வாங்கிடலாம், கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்கலாம், மாலையும் வாங்கலாம்னு சொன்னது இந்த வாய் தான்.
சரி, ஆமா, அப்படியே இரு. ஒரு விஷயம் அண்ணனே, இருண்ணே இருமா. முதல்ல நான் பேசுறத இல்ல நான் பேசுறத தெளிவுபடுத்தி பேச, தெளிவா கேட்கணும்.
என்னை பெரட்டி விட்டு பாக்குறீங்களா? என்னைய நான் கவனிக்கிறேனா இல்லையான்னு?
சிவன் அழகராக மாறி மாலையை எடுத்து கொடுத்தது மதுரையிலே.
ம். என்னண்ணே? 1000 தூணு. சரி,
அப்படியே இரு, அப்படியே இரு, பொறுமை. காரணம், சிவன் பெருமாளாக மாறி மணவரையில தான் எடுத்து கொடுத்தாரு மாலையை. நான் சொல்றது அழகர் மலையில, அழகர் கோவில்ல அழகருக்கு வரக்கூடிய மாலையை 1 கோடி ரூபாய் கொடுத்து கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லு.
அதைத்தான் சொல்றேன். ம். தரமாட்டாங்க.
ஏன் தெரியுமா? ஏன்
அங்க 18ஆம் படி கருப்புக்கு கணக்கு காட்டணும், அந்த மாலை போய் அங்க சேரணும்.
இல்லம்மா, இப்ப நீங்க கேட்டது நியாயமான கேள்விதான்.
18ஆம் படி கருப்புக்கு தான் இந்த மாலை போய் சேர வேண்டும் அப்படின்னா ஆரம்பத்திலேயே கருப்பாகப்பட்டவர் அழகர்கிட்ட கேட்டு வாங்கியது.
காரணம், இந்த கருப்பு 18ஆம் படி கருப்பர் எந்த ஊர்ல இருந்து வந்தவர் தெரியுமா?
வடநாட்டுல இருந்து வந்தாரு.
ஆக பாருங்க, மலையாள தேசத்திலிருந்து, மலையாள கருப்பு அவருக்கு பேரு, மலையாள தேசத்திலிருந்து வர்றாரு.
ம் ம்
வந்த மாத்திரத்திலே ஆக இந்த 18 நம்பூதிரிகளும் ஆக இருந்து விட்டார்கள். இன்றைக்கு இந்த 18 நம்பூதிரிகள் தான் ஒவ்வொரு படியாக இருக்கின்றார்கள்.
ம்.
அந்த 18 நம்பூதிரி தான் 18 படிகள்.
ஆமா ஆமா.
அந்த 18 படியை ஏறி அழகரை தரிசித்ததால் 18ஆம் படி கருப்பன் என்று பெயர் சூட்டி இன்றைக்கு அதாவது அவர் கேட்கிறாரு, நான் மலையாள தேசத்துக்கு போகாமே உனக்கு காவல் தெய்வமா இருக்கணும்னா உனக்கு வரக்கூடிய பூ மாலைகள் அனைத்தும் எந்த பக்தருக்கும் கொடுக்க கூடாது, என் கதவுல தான் வந்து விழுகணும், எனக்கு மட்டும்தான் கொடுக்கணும்.
ம் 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 ம்
அப்பேற்பட்ட வரத்தை தந்தால் நான் உனக்கு காவல் தெய்வமா இருக்கிறேன்னு வேண்டி கேட்டுக்கிட்டதுனாலதான் எந்த ரூபா எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த கோவில்ல மட்டும் வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஒன்று, இந்த 18ஆம் படி கருப்பருக்கு ஆடி மாதத்துல ஒரு நாள் மட்டும் கதவு திறக்குது இல்ல, அது ஆடி பௌர்ணமி தினத்தன்று ஏன் திறக்குது தெரியுமா? அன்றைக்குன்னு சக்கரத்தாழ்வார் அந்த வழியாக வருகின்றார். சக்கரத்தாழ்வார் அந்த வழியாக வருகின்ற பொழுது சக்கரத்தாழ்வார் 18ஆம் படி கருப்பரை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் திறக்கப்படுகின்றது. 18ஆம் படி குரு மண்ணாலே வந்தது, பெண்ணாலே உருவானது ராமகாவியத்திலே தசரதனுக்கு பிள்ளைகள் எத்தனை?
மகாபாரதம், ராமாயணம். ம். தசரதனுக்கு பிள்ளைகள் 4.
யாராரு?
ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன்.
ராமன், அடுத்து இந்த 4 பேரு.
பரதன், லட்சுமணன், சத்ருகன். ம்.
பட்டத்தரசிகள் எத்தனை பேரு மொத்தம்?
3 பேரு.
யாராரு?
கோசலை, கைகேயி, சுபத்திரை.
பாருங்க, கோசலை கைகேயி என்று சொல்லக்கூடிய மூன்று பட்டத்தரசி இருந்தாங்களே.
ம் ம்
அப்ப கோசலைக்கு உருவான பிள்ளை யாரு?
ராமன்,
கைகேயிக்கு உருவான பிள்ளை யாரு?
பரதன்,
சுபத்திரைக்கு உருவான பிள்ளை யாரு?
லட்சுமணன், சத்ருகன்.
இந்த 4 பேர் பிறந்தார்கள்ல.
ம்
இதுல வனவாசம் சென்றவர்கள் யாரு?
3 பேர் போனாங்க.
யார் யாரு?
ராமன், சீதை, லட்சுமணன்.
ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் போனாங்கல்ல.
ஆமா
இந்த ராமகாவியம் நடந்த யுகம் எந்த யுகத்தில் நடந்தது? முதல் யுகம், இரண்டாவது யுகம், மூன்றாவது யுகம்.
ஆமா.
கிரேதா யுகத்திலையா, திரேதா யுகத்திலையா, துவாபர யுகத்திலையா?
திரேதாயுகத்துல நடந்துச்சு.
பாருங்க, முதல் யுகத்துல என்ன புராணம்? அரிச்ச.
திரேத அரிச்சந்திர மாயானகாண்டம், அதான் ராமாயணம்.
இரண்டாவது யுகத்திலே அப்ப இந்த ராமாயணத்திலே வனவாசம் சென்றவர்கள் யாருன்னு சொன்னீங்க?
அதான் 3 பேரும் ராமன், சீதை, லட்சுமணன்ற.
இந்த 3 பேரும் போனாங்கல்ல.
ஆ ஆ
போய் சீதையை சிறையெடுத்து சென்றவன் யாரு?
ராவணன்.
ராவணன் தானே எடுத்தான்.
ஆமா, அசோகவனத்துல.
எடுத்து எங்க கொண்டு வச்சா? அசோகவனத்துல வச்சா. நேரா கொண்டு போய் அந்த ராவணனுடைய அரண்மனையில வைக்கல, அசோகவனத்துல தான் வச்சான்.
ஆ ம் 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 ம்
அப்படி வைத்து இங்க இருந்து தூக்கிட்டு போறான்ல, என்னை இந்த வழியாத்தான் தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
ஆக ஒரு நகையை கழட்டி போட்டான்ல, போட்ட இடம் இன்னைக்கு எந்த மாவட்டம், எந்த ஊரு
ம் ம் நகையை கலட்டி போட்ட இடம் எந்த ஊரு, எந்த
மாவட்டம்?
மாவட்டம்?
மொத்தம் தமிழகத்துல 38 மாவட்டம்.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்,
இப்ப இன்றைக்கு பாருங்க.
இருங்க. இப்ப நீங்க கேட்டது என்ன? தேவியாகப்பட்டவள். இப்ப சீதைக்கு தேவி, இப்ப எல்லா பெண்களுக்கும் தேவி அப்படின்ற பெயர் உண்டு.
சரி,
பெண்மணியாகப்பட்டவள். இந்த நகையை வந்து போட்ட இடம் தேவி போட்ட பொட்டணம் தேவி பட்டினம்.
சரி,
தேவி போட்ட இடம் இந்த தேவி பட்டினம்.
ஆமா,
பொட்டணம் அப்படிங்கிறத சொல்லி மருவி தேவி போட்ட பொட்டணம் தேவி பட்டினம் அப்படின்னு தேவி பட்டினம் அப்படின்ற இடத்துலதான் இந்த நகையை வந்து கலட்டி போட்டாங்க.
இன்னைக்கு பட்டினமா மாறி போச்சு. சரி, அப்ப தேவி பட்டினம் தானே.
அதான் உண்மை. தேவி பட்டினம்.
என்ன மாவட்டம்னா இன்றைக்கு 38 மாவட்டத்துல ராமநாதபுரம் மாவட்டம் அது.
ஆமா.
அதுல தனி சிறப்பு இருக்கு.
ம் இருங்க.
இப்ப
இப்ப நீங்க கேட்டிருக்கிறீங்க, பதில் நான் சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, நான்
இப்ப இதுக்குள்ள நீங்க தொட்டீங்க, அதுக்குள்ள இருந்தே நான் வர்றேன்.
என்ன முடிக்கல, நான் என்ன முடிக்கவே இல்லை.
சரி பேசுங்க. சரி பேசுங்க.
உங்ககிட்ட லேசா உரைச்சி பார்த்தேன், ஏதாச்சும் சரக்கு இருக்கான்னு.
இல்ல இல்ல பேசுங்க.
இருந்தா வரும், இல்லைன்னா அடுத்த இடத்துக்கு போயிட்டே இருப்பேன்.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க. வருமா வராதான்றதை நான் பார்க்கணும்ல.
நீ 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 விவரம் சொல்லிட்டு நான் அதை ஏத்துக்கிட்டேன்.
ஆ
தேவி போட்ட பொட்டினம் இன்றைக்கு தேவி பட்டினம் ராமநாதபுரம் மாவட்டம்.
ம் ம்
நீ சொல்லிட்ட நான் ஏத்துக்கிட்டேன், நான் மறுக்கலை.
சரி. ம் ம் ம்
அப்படியே பொட்டணமா கழட்டி போட்டான்ல, அவன் நகையை பொட்டணமா கழட்டி போடுறான்.
ம்
இந்த பொட்டணமா போட்ட நகை தோட்ட கழட்டி போட்டாளா, மூக்குத்தியை கழட்டி போட்டாளா, ஒட்டியானையை கழட்டி போட்டாளா, இல்ல எந்த நகையை கழட்டி போட்டா? தேவி போட்ட நகையத்தான் போட்டானா இல்லைன்னு சொல்லலையா, நகைதான். இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? இதுக்குள்ள இன்னமும் குறுக்கு விசாரணை இருக்கு.
ம்
அதாவது வீட்டை விட்டு அயோத்தியை விட்டு புறப்படுகின்ற பொழுது நகை கொண்டு போனாங்களா?
கிடையாது.
காதுல குச்சி கூட கிடையாது, மர உரி தரித்து போகணும்.
மரபுரி தரித்து காவி உடை அணிந்து தான் போனாங்க.
காவி உடை அணிந்து துளசி மாலையோடு போறவங்களுக்கு பேரு தான் வனவாசம்னு பேரு.
சரி,
நகை நட்டை போட்டுக்கிட்டு போனா அதுக்கு பேரு வனவாசம் இல்ல, பக்கத்து ஒரு திருவிழாவுக்கு போறாங்கன்னு அர்த்தம்.
அது கிடையாது. ம்
புரியுதா? இல்ல கல்யாண காட்சிகளுக்கு போறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அப்ப வனவாசம்னா என்ன? காவி உடை தரித்து துளசி மாலை அணிந்து போகக்கூடியவர்கள் தானே வனவாசம். இதுல எந்த மாற்றம் இல்லை இல்ல.
இல்லையே.
ஆனால் பொட்டணமா போடுற அளவுக்கு காட்டுக்குள்ள புதையல எடுத்தா எப்படி நகை வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்
நான் அதை கேட்கவே இல்லை, அந்த இடம் வேற.
இல்லை கேட்டுட்டீங்க, அப்புறம் என்ன கேட்கவே இல்லைன்றீங்க?
ஆனா
கேட்டிருக்கிறீங்க.
இளைமரவு காய்மரவா கொடுப்பேன், முடிஞ்சு
இல்ல நீங்க எது வேணாலும் கொடுங்க, இலை மறை காய் மறையா நீங்க கொடுக்க வேண்டாம், நேரடியாவே கேளுங்க.
கொடுக்கணும் கொடுக்கணும். இப்ப கலட்டி போட்ட நகை என்ன நகை?
ம் ம்
நகையை கழட்டி போட்டா அந்த நகை எடுத்தவர் யாரு?
ம்
எடுத்து இது சீதை உடையதுதான் என்பதை அறிந்து, இதுல இன்னொரு விஷயத்தை நான் தெளிவா மக்களுக்கு சொல்லிடுறேன்.
ம்
எடுத்தது லக்ஷ்மணன் எடுக்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கங்க. அந்த நகை எடுத்தது ராமன் எடுக்கல, லக்ஷ்மணன் எடுக்கிறேன். லக்ஷ்மணன் எடுத்து பிரிச்சு பார்க்கிறேன். பிரிச்சு பார்த்த உடனே இது அந்நியாருடைய நகை, உங்க மனைவியோட நகைதான் அப்படின்னு சொல்றேன். கட்டுன புருஷனுக்கே அடையாளம் கண்டுபிடிக்க முடியல, இது தான் பொண்டாட்டி நகைன்னு கொழுந்தனாருக்கு அடையாளம் கண்டுவிட்டேன். அப்ப குடும்பம் நடத்துனது கொழுந்தனா புருஷனா?
உங்க குருட்டு புத்தியெல்லாம் இப்படி போகுதே, யாரை சொல்லி என்ன பண்ண?
ஏங்க
ஒரு சாமியாருக்கு இப்படி குருட்டு புத்தி போச்சுன்னா மானிட பிறவிக்கெல்லாம் எப்படி போகும்?
நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம் இருங்களே. இப்ப எனக்கு அதாவது நாரதரை விட்டுருங்க, நான் ரவி பிரசாத்தை வந்துடுறேன். என் மனைவி போட்டிருக்க நகை, அதாவது எனக்கே தெரியல இது தான் மனைவி தான் தெரியல, ராஜசேகர் கண்டுபிடிக்கிறாரு. என் மனைவிக்கு கொழுந்த வீட்டுக்காரனா புருஷன் வீட்டுக்காரனா?
புருஷன் வீட்டுக்காரனா இருக்க முடியாது. பொண்டாட்டி போட்டிருக்க நகையே தெரியலன்னா புருஷன் எப்படி வீட்டுக்காரனா இருக்க முடியும்?
அப்ப லட்சுமணன் எப்படி கண்டுபிடிச்சான்?
எந்த நேரத்துல அங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேளுங்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேளுங்க.
பேசுங்க.
ஒரு உண்மையான கணவன் மனைவி, கணவர் வெளிநாட்டுல இருப்பாரு, மனைவி நம்ம ஊர்ல இருப்பாங்க.
சரி,
ஆனா இந்த நேரத்தில் என்னுடைய கணவர் இந்த வேலைதான் செய்வார், இப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிறத கணிக்கக்கூடிய வல்லமை இந்த நம்ம நாட்டு பெண்மணிகளுக்கு உண்டு.
நான் மறுக்கலை, உண்டு உண்டு.
சரியா சொல்லுவா, என் புருஷன் இப்படித்தான் இருப்பாருன்னு அடிச்சு சொல்லுவா. உண்மையான மனைவி, உண்மையான கணவர்.
அப்படியே இருங்களே, அப்படியே இருங்களே.
அதே மாதிரி இருங்க. ஆனா புருஷன் பொண்டாட்டி போட்டிருக்க நகை புருஷனுக்கு தெரியல. கொழுந்த பார்த்து சொன்ன, கொழுந்த குடும்பம் நடத்தினானா புருஷன் குடும்பம் நடத்தினானா அவன் புருஷன் இல்லைன்றேன் நானு.
எனக்கு சந்தேகம் இல்ல,
இப்ப நீங்க சொன்ன இடத்துக்கு நான் வர்றேன்.
வா.
புருஷனுக்கு தெரியும். நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா புருஷனுக்கு தெரியும்.
சரி பேசு.
நீங்க ரவி பிரசாத்தா இருந்து சேகரா இருந்து நீங்க சொன்னீங்கன்னா இது புருஷன் கிடையாது, கொழுந்தன் கிடையாது. கொழுந்தனை நீங்க சரி அதை விட்டுருங்க, அந்த இடத்துக்கு நான் வரல.
நீ பேசி வாண்டே.
அப்ப உண்மையாகவே இந்த நகையாகப்பட்டதை எந்த நகையை கலட்டி போட்டா அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
சரி
கண்டுபிடிச்சது யாரு, எடுத்தது யாரு?
லட்சுமணன்
லட்சுமணனாகப்பட்டவர். அவர் எடுத்தாரு. எந்த நகையை பார்த்து இது அந்நியாருடைய நகை அப்படிங்கிறத சொன்னாரு அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. பதில நான் சொல்றேன், சொல்லாம போக மாட்டேன்.
பேசுங்க.
இதுக்குள்ள ஒரு கேள்வியை கேட்டுட்டு நான் பதில சொல்றேன்.
இப்படி ஒண்ணு
கேள்வியை கேட்டுட்டு பதில் நான் சொல்றேன், சொல்லாம போக மாட்டேன்.
கேளு.
ராவணன் சீதைய தூக்கிட்டு போனானா?
சரி,
எங்க தூக்கிட்டு போய் வச்சிருந்தான்? அசோகவனத்துல வச்சிருந்தான்.
நேர இலங்கைக்கு கொண்டு போற அரண்மனைக்கு.
அசோகவனத்துல வச்சிருந்தானல்ல, எத்தனை மாத காலமாக வச்சிருந்தான்?
ஆமா, 10 மாத காலம் உண்டு.
10 மாத காலமாக ராவணன் வந்து சீதைய தொட்டானா?
தொடல. சீதையை ராவணன் தொடவில்லை.
சீதையை ராவணன் தொடவே இல்லை.
ஏன் தொட முடியல தெரியுமா? காரணம், ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் எந்த பெண்ணையும் பலவந்தமாக போய் தொட்டால் உன்னுடைய தலை வெடிக்க கடவுது என்று.
அது அவன் வாங்கிய சாபம், அது ஒரு சாபம்.
சாபம்.
அதனால அவன் தொடாம பயந்தே இருந்தான்.
சரி,
ஆனா எத்தனை மாத காலமா தொடலன்றீங்க?
10 மாத காலம்.
10 மாத காலமாக ராவணனாகப்பட்டவன் சீதையை தொடவே இல்லை. ஆனா சீதை ராவணனை தொட்டா. சீதை ராவணனை தொட்டா.
ராவணனை.
எந்த விரலில் தொட்டா? எந்த இடத்துல தொட்டா? நீங்க கேட்டதுக்கு பதில் நான் சொல்றேன், நான் கேட்டதுக்கு பதில நீங்க சொல்லணும். சீதை ராவணனை தொட்டா எந்த இடத்துல தொட்டா, எந்த விரல்ல தொட்டா அப்படின்ற விளக்கத்தை நீங்க சொல்லுங்க.
ஓஹோ, இப்ப என்ன உனக்கு என்ன வயிற்றுச்சல் நான் சொல்லிடவா?
என்ன?
எந்த நகையை கழட்டி போட்டா அது எப்படி புருஷனுக்கு தெரியாது, கொழுந்தனுக்கு எப்படி தெரிஞ்சு? நான் குறுக்கு விசாரணை உடனே ஆத்தாவுக்கு கோபம் வந்துருச்சு. நீ ஒரு
ஏன் அப்புறம் நீங்க தான் குறுக்கு விசாரணை போடுவீங்க, நான் குறுக்கு விசாரணை போட மாட்டேன்னு நினைச்சீங்களா?
நீ பேசி முடி, நீ பேசி முடி.
இப்ப பாருங்க, நான் நீங்க கேட்டதுக்கு பதில சொல்றேன். மரபுரி தரித்து 3 பேர் போனாங்க. அப்ப எந்த அணிகலன்களும் கிடையாது.
கிடையாது.
ஆனா இவங்க போய் வனவாசம் இருந்த இடத்துக்கு அதுக்கப்புறம் அங்க பார்த்தது யார? அனுஷியாகப்பட்டவளை. இந்த அனுஷியா தேவியாகப்பட்டவளை என்ன தெரியுமா நினைச்சா? நம்ம இடத்துக்கு மகாலட்சுமியாகப்பட்டவள் வருவாள், அவளுக்கு இந்த நகைகளை போட்டு அழகு பார்க்க வேண்டும் அப்படின்னு அனுஷியா தேவியாகப்பட்டவள் அங்கு வைத்திருந்த நகைகளை யாருக்கு போட்டு அழகு பார்த்தா?
சரி, சீதைக்கு.
சீதையாகப்பட்டவளுக்கு போட்டு அழகு பார்த்தா. அவ நினைத்தது நிறைவேறியது. அவ நகையெல்லாம் போட்டுக்கிட்டு எங்க போனா? அனுஷியா தேவியாகப்பட்டவள் கொடுத்தால அந்த நகையை தான் இவ பொட்டணமா கட்டி தூக்கி போட்டா.
ஆமா, சரி,
இதுல பாருங்க, எந்த நகையை கலட்ட வேண்டுமோ அந்த நகையை தான் கலட்டணும். எல்லா நகையும் கலட்ட முடியுமா?
முடியாது.
கணவனுக்கு உரிய நகை என்னவோ அது அப்படியே இருக்கணும். புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எந்தெந்த நகையை கலட்டணுமோ அந்தந்த நகையை கலட்டணும்.
ஆமா,
அது சூட்சமா சொல்றேன். அப்ப எந்த நகையை கலட்டக்கூடாதோ அதை கலட்டல அவ.
சரி,
ஆனா கழுத்தில் போட்டிருந்த அணிகலன்கள் இதெல்லாம் கலட்டினா, காலில் போட்டிருந்தால தண்டை, இந்த தண்டையையும் சேர்த்து கலட்டி போட்டா. நகையை எடுத்து பார்த்தான் லட்சுமணன். காலில் இருந்த தண்டை அந்நியாருடையது அப்படிங்கறத சரியா கண்டுபிடிச்சான். ஏன்னு கேளுங்க.
அது வரையிலும் அந்நியாருடைய முகத்தை ஏறெடுத்து பார்க்காதவன் லட்சுமணனாகப்பட்டவன். காலை மட்டுமே பார்த்து வணங்கி கொண்டிருந்தான் லட்சுமணன். அவன் தான் உண்மையான கொழுந்தனாரு. காலை மட்டும் நான் தாய்க்கு இணையாக பார்த்தவன் லட்சுமணனாகப்பட்டவன் சீதையை அப்படி பார்த்து வந்தான். அதனாலதான் இந்த கால் தண்டை நம்மளுடைய அந்நியாருடையது அப்படிங்கிறத சரியாக சொன்னவன் லட்சுமணன்.
தினந்தோறும் அதிகாலை சூரிய நமஸ்காரம் பண்ணிய பிறகு அண்ணனுடைய காலிலும் அண்ணியாருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று அதற்கு பிறகு வேலைகளை பார்ப்பது லட்சுமணனுடைய இயல்பு. அப்பதான் பாருங்க, முகத்தையே பார்க்காமல் காலை மட்டுமே பார்த்து வாழ்ந்தவன் யாருன்னா அவன் தான் லட்சுமணன். அதனாலதான் இது சத்தியமா சொல்றேன், இது அந்நியாருடைய நகை என்பதை தினந்தோறும் காலில் விழுந்ததாலே இது தண்டை, ஆக சீதையுடைய தண்டை என்பதை முடிவு செய்தான். அதுக்கப்புறம் தான் தேடி போனார்கள். அனுமான் போனாரு, அங்கதன் போனாரு, அது வேற கதை. இப்ப நீ என்ன கேட்ட?
நான்
ஆமா, நீங்க கேட்டீங்கல்ல, அதாவது 10 மாதங்கள் யாருன்னா ராவணன் தூக்கி கொண்டு போய் வச்சிருக்கான் அசோகவனத்துல.
கேட்டேன்ல, அதுக்கு பதில சொல்லுங்க.
கடைசி வரைக்கும் தொட முடியாது. ஏன்னா அவன் முனிவர்கிட்ட வாங்கிய சாபம், வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் சம்மதம் இல்லாமல் தொட்டா தலை வெடிச்சு போகும்டா அப்படின்னு தினந்தோறும் போறேன். போய் பாக்குற உடனே திரும்பிக்கிறா அவ. திரும்பி வந்துடுற அரண்மனைக்கு. 10 மாத காலமா ஓடிக்கிட்டே இருக்கு. அப்பதான் முதலாக சீதையை தூக்குவதற்கு யோசனை கொடுத்தவள் யாரு? ராவணனுடைய தங்கை சூர்பனகை. அவ தான் சொல்றா, அண்ணா 10 மாதமா கொண்டாந்த அசோகவனத்துல வச்சுக்கிட்டு இப்படி கண்ணீர் மல்க மல்க அவவாட்டுல கிடக்குறா, நீ தினந்தோறும் வாசனை திரவிகளை தடவிக்கிட்டு நேர போற, ஒண்ணுமே ஆகல, நான் ஒரு யோசனை சொல்றேன் அப்படின்னா. என்ன யோசனை சொல்லுன்னு கேட்டா ராவணே தான் கூட பிறந்த தங்கச்சி அவ சூர்பனகை கிட்ட. அப்பதான் அவ சொன்னா, இந்த 64 கலைகளையும் முழுமையாக கற்றவன் நீ கைலாய மலை சிவனுடைய மலையவே ஆக பாடல்கள் பாடி சாமகானம் பாடி மலையவே நடுநடுங்க செய்தவன், அதுலயும் நீ சிறந்தவன், இசை வல்லோன் நீ.
வாலியோட மகன் அங்கதனாகப்பட்டவனுக்கு பட்டாம்பூச்சி போல கொண்டுட்டு வந்து கொடுத்தவன் நீ.
அப்பேற்பட்ட பெருமைகள் அருமைகள் நிறைந்த பூமியில நீ உனக்கு தெரியாத கலையே கிடையாது. ஆனால் இந்த 64 கலைகள்ல உருவமாற்று கலைன்னு ஒண்ணு இருக்கே, அது தெரியுமில்ல உனக்கு? ஆமா தெரியும். நீ நினைச்சா சிவனா மாறலாம், அந்த மந்திரத்தை சொன்னா. நீ நினைச்சா விநாயகனா மாறலாம், நீ நினைச்சா பட்டவரா மாறலாம், நீ நினைச்சா முருகனா மாறலாம், நீ நினைச்சா ஏன்டா ராமனா மாற முடியாது அப்படின்னு யோசனை கொடுக்குறான். அப்பதான் அவன் அறிவு கெட்டுச்சு. சரி, உருவமாற்று கலையை பிரயோகப்படுத்தி ராவணனாக இருந்தவன் ராமனா மாறிட்டான். ராமனா மாறினா இது சீதை, நான் ராவணே, ராமனா மாறி இருக்கேன், முகத்துக்கு முகம் பார்த்தா தானே தன் கணவன் ராமன் நம்மளை காப்பாத்த வந்துட்டான்னு வேற வேகமா ஓடி வந்து கட்டி தழுவுவா, இவன் அனுபவிக்கலாம். அப்பதான் பாருங்க ராவணன் என்ன செய்யறான், இந்த பக்கம் சீதை நிக்கிறா, இங்கிட்டு திரும்பி நிக்கிறான். அப்படியே அப்பதான் சூர்பனை ஏட்டா உருவத்தை மாற்றிட்டு ராமனா முகத்துக்கு முகம் பார்த்தா தனையா அவ ஒடியாந்து கணவர் வந்துட்டாருன்னு கட்டி தழுவுவா. நீ அனுபவிக்கலாம், நீ புறமுதுகு காட்டி நின்றீனா நீ எப்படி அனுபவிக்க போற? அப்பதான் இந்த உலகத்திலே யாரும் சொல்லாத ஒரு வாசகத்தை சொன்னான் ராவணன். அதனாலதான் அவன் இன்ன வரைக்கும் பேசப்படுறான். சுத்த தமிழன். தமிழனுக்கு அதாவது சீதை பத்தினி என்பதை விட ஆக ராவணன் உத்தம புத்திரன் என்பதை நிர்பந்தம் செய்தான். அப்பதான் ஒரு வாசகம் சொன்ன, என்ன தெரியுமா சொன்ன? ராவணனா இருக்கின்ற பொழுது சீதையை அனுபவிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. என்னைக்கு ராமனா மாறணும் அடுத்து கொண்டாடிய பார்க்காதடா பாவமுடான்னு என் உள் மனசு சொல்லுது, அதனாலதான் திரும்பி நிக்கிறேன். இந்த உலகத்துல யாராவது சொல்ல முடியுமா பாருங்க. சரி, அப்படி இருந்து வலுக்கட்டாயமா திருப்புறா. யாரு? சூர்பனகி. திருப்பியாச்சு. ராமே வந்துட்டானேன்னு வேகமா ஓடுறா. ஓடி போய் தொட்ட இடம் முதுகு, தொட போனா வேஷம் கலைஞ்சு போச்சு. ராமன் ராவணனா மாறிவிட்டான். எடுத்துக்கிட்டான். தொட போன இடம் முதுகு, தொட்ட விரல் ஆள்காட்டி விரல். இதுதான் சீதை. ராவணன் கடைசி வரைக்கும் சீதையை தொடவில்லை. ஆனால் சீதை ராமன் வந்துட்டான் என்பதை உணர்ந்து அந்த கலையை மந்திரத்தை சொல்லி பிரயோகப்படுத்துகின்ற பொழுது அப்பதான் பாருங்க தொட்டா கலைஞ்சு வச்சு. அப்பதான் எடுத்துக்கிட்டாங்க ஐயே. அந்த நிலைதான். நீ தான் சொன்னீங்களா இல்லையா? 10 மாதம் வரைக்கும் ராவணன் சீதையை தொடவில்லை. ஆனால் சீதை ராவணனை ஓரிடத்திலே அசோகவனத்திலே வைத்து தொட்டாள் என்பதற்கு கேட்ட கேள்விக்கு பதில்
அருமையான விளக்கம்.
சரிதானா?
எதிரியா இருந்தாலும் உண்மையை ஏத்துக்கணும். உண்மைதான், சரியான விளக்கத்தை சொல்லியிருக்கிறீங்க.
அப்படியே இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
அற்புதம். ஆக பெண்கள் கொண்டான பருவங்கள் என்னென்ன பருவம்?
இளவகை பருவம், பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, திருவை, பெருளம்பெண்.
அடைந்திருக்கூடிய பருவம் பாலன், மீளி, மருவன், திரளும், காலை, விடலை, முதுமகன் என்று சொல்லக்கூடிய மங்கை பருவம்.
ஆண்களுக்கு உண்டான பருவம் அடைந்திருக்கக்கூடிய மங்கை பருவம்
ஒரு பெண்ணுக்கு எத்தனை பருவத்தில் மனம் முடிக்கணும்?
மூன்றாவது பருவத்துல, அஞ்சாவது பருவத்துல.
ஒரு ஆணுக்கு எத்தனாவது பருவத்தில்? 5வது பருவத்தில் மனம். அப்ப 5 3 8 8க்குள்ளதான் அவன் வாழ்க்கை அடக்கம்.
எல்லா மனிதனுக்கும் அதுக்குள்ளதான் அடக்கம்.
உன்னுடைய உருவத்திற்கு பருவத்திற்கு தகுந்தார் போலே உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கமா?
மாப்பிள்ளையா
அவன் தான் உன்னுடைய குலக்கடவுள் முருகப்பெருமான்.
பார்த்து வந்தது குலக்கடவுள் முருகனா?
அந்த சண்முகம் தான் உன் புருஷன். அவனை நீ மனம் பிடிக்க ஏன் பிடிக்கல?
பார்த்து வந்த மாப்பிள்ளை பிடிக்கலங்க. பிடிக்கலன்ற காரணம் உண்டு, நிறைய உண்டு.
சொல்லுமுன்னு வார்த்தை கேளு, சொல்லுமுன்னு வார்த்தை கேளு.
ஏற்கனவே
கேட்டா மோச்சம், இல்லைன்னா உன் வாழ்க்கை வீச்சமா போயிடும்.
கை வரிசை செல்லாது,
அல்லு பகலு முந்தன வச கெனி விடுத்து,
அல்லும் பகலும் என்னை விடுத்து
அல்லு பகலு முந்தன வச கெனி விடுத்து அவனை யோர் தொலை இருப்பச விமன் சொல்லு முன் வார்த்தை கேளுமா.
கை வரிசை செல்லாது போ, கற்று வந்தாலும் கை வரிசை செல்லாது போ. பொய்யான தவ வேண்டாம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேண்டாம் புனைந்து வந்தவரே, பூமிக்கு போற்று கொள்வோம் நாரதரே, கை வரிசை செல்லாது போ.
உனக்காக வேணாம் சொன்னின் ஓகோ எந்த செய்தாமே, உனக்காக வேணாம் சொன்னின் ஓகோ எந்த செய்தாமே, மனக்கவலை கொள்ளாத மாநிலத்தின் இயல்பு சொல்லு முன் வார்த்தை கேளுமா.
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனிப்புறத்தில் இருக்காமல் எங்கே போய்வதும் கைவரிசை செல்லாதப்போ.
வேறொருவரும் இல்லை மேதினிகள் உன்னை சேர, வேறொருவரும் இல்லை மேதினிகள் உன்னை சேர, அறுமுகனை சென்ன அடைவாய் பரமானும் சொல்லும் முன் வந்த கேளுமா.
கூட்டு கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ. கூட்டி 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 கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ.
ஓட்டமா சொல்ல வந்திரோங்க என்ன அக்கறையோ. கைவரிசை செல்லாதப்போ.
என்னை பார்த்து கூட்டி கொடுப்போம் என்று கேட்டு விட்டாயா?
கோத்திரத்தை கேட்டிருக்கிறேன்.
அன்புள்ளாருக்கு அன்பை கூட்டி, பண்புள்ளாருக்கு பண்பை கூட்டி, பாசம் இல்லாதவர்களுக்கு பாசத்தை கூட்டி, செல்வம் இல்லாதவர்களுக்கு செல்வத்தை கூட்டி கொடுப்பதில் பெருமை அடைந்தேனம்மா. இந்த சூரியாஸ்தமாதற்கு முன்னால் அந்த சிக்கல் சிங்கார வேலனை வரச் செய்து உனக்கும் அவனுக்கு திருமணத்தை முடிக்க விட்டார் என்பது நாரதம் இல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் இல்ல. இது சத்தியம், இது சத்தியம்.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
அது வரைக்கும் இருக்கிற பத்தியம் போயிட்டு வரேன்.
போ போ காரைக்குடி பைத்தியம் பைத்தியம், முழு பைத்தியம், முழு பைத்தியம், உங்க கூட்டமே பைத்தியம், உங்க பாட்டம் பைத்தியம், உங்க அப்பன் பைத்தியம், நீங்க பைத்தியம்.
அரை பைத்தியம், முக்கா பைத்தியம், முழு பைத்தியம், மணப்பாறை பைத்தியம், கொல்லங்குடி பைத்தியம், கோவில் பட்டி பைத்தியம், பைத்தியம்.
யாருக்கிட்ட மாப்பிள்ளை பாக்குறாரா? மாப்பிள்ளை மாப்பிள்ளை எங்களுக்கு பார்க்க தெரியாதாக்க? ஆரம்பத்திலே மாப்பிள்ளையை பார்த்தாச்சு. முருகா எங்கிருந்தாலும் ஓடோடி வர வேண்டும். முருகா நீங்கள் வர வேண்டும். இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லதொரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஹலோ ஹலோ.
முருகா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.